அண்ணா சொல்லுங்க, உங்கள் பேர் என்ன?
அண்ணா என் பேர் வந்து சக்திவேலுங்கண்ணா.
சக்திவேல். இது எந்த இடங்க?
புத்தாம்பூருங்கண்ணா. கரூர் வட்டம், கரூர் மாவட்டம், கரூர் வட்டம்,
கரூர் வட்டம், கரூர் மாவட்டம்.
கரூர் மாவட்டம், கரூர் வட்டங்கண்ணா.
கரெக்டாக கரூர்லேருந்து 15 கிலோமீட்டர்.
15 கிலோமீட்டருங்கண்ணா. 15 கிலோமீட்டருங்கண்ணா.
இது நம்ம திண்டுக்கல் போகிற வழியில் பைபாஸ்லேருந்து சும்மா ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டருக்குள்ளே வந்துடுது.
திண்டுக்கல் பைபாஸ்லேருந்து லெஃப்ட் உள்ளே வரணுங்கண்ணா. மணல்மேட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் வருங்கண்ணா.
2 கிலோ மணல் மேட்டில்
அதிகபட்சம் 2 கிலோமீட்டர் வராது, கம்மியாக தான் வரும். 2 கிலோமீட்டருக்குள்ளே வருங்கண்ணா.
என்ன தொழில் பண்ணுறீங்க?
டூ வீலர் மெக்கானிக்குங்கண்ணா.
எந்த இடத்துல எங்கே வச்சுருக்கீங்க?
கரூரில் ராஜேந்திர எலும்பு டாக்டர் ஹாஸ்பிட்டலுக்கு ஏற்ற மாதிரிங்கண்ணா.
ஓ, அங்கேயே வச்சுருக்கிறீங்க, பஸ் ஸ்டாண்ட்லேயே வச்சுருக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
சரி, செல்கான்லேருந்து என்ன வாங்குனீங்க?
செல்கான்லேருந்து சோலார் பம்ப் வாங்கினோங்கண்ணா.
Solar pump. சரி, எப்படி வாங்குனீங்க?
இங்கே பக்கத்தில் அரவக்குறிச்சி பக்கத்தில் கொளிஞ்சிவாடி பொங்கம்பாடியில் வந்து 2-3 பேர் செட் பண்ணியிருந்தாங்கண்ணா.
ம்.
அப்புறம் அவங்களையும் போய் நேரில் பார்த்தோம்.
ஓ, நேரில் போய் பார்த்துட்டு வந்தீங்க.
ஆமாம், நேரில் பார்த்தோம்.
ஆ
அதே மாதிரி அப்புறம் உங்களது வந்து செல்கான் இதில் யூடியூப்பில் நிறையா பார்த்தோம்.
ஆ ஆ ஆ
புதுக்கோட்டை, ராமநாதபுரம் எல்லாமே போட்டிருந்தாங்க. அவங்களும் நல்ல முறையாக பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆ
சொன்ன செலவை வந்து கரெக்டாக அவங்க சொன்னதுக்குள்ளேயே முடிச்சு கொடுத்துருக்காங்க அப்படின்னாங்கண்ணா.
ஆ ஆ.
அதனால் நான் நேரடியாக ஈரோடு கம்பெனிக்கே வந்தேன்.
கம்பெனியாக வந்தீங்க.
கண்ணுடையம்பாளையம் கணபதிபாளையத்துலேருந்து உள்ள கம்பெனிக்கே வந்துட்டு ஃபஸ்ட் நாள் வந்து பார்த்துட்டு பணமெல்லாம் கட்டிட்டு வந்தோம்.
ஆ சரி. ஆ. ம் ம்.
அப்புறம் 2-3 நாள் கழித்து வந்து பொருளெல்லாம் டிரான்ஸ்போர்ட் நாங்களே வந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
ஆ.
ஃபிட்டிங் வந்து ஒரு 2-3 நாள் கழித்து வந்து பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க.
பண்ணிட்டு போட்டாங்க. ஏன்னா பார்த்த பூரா எல்லாமே ஒரு மானாவாரி பூமியாக தான் இருக்குதுங்களா?
ஆமாங்கண்ணா, இது பூராமே இந்த மாதிரி தான் மானாவாரியாக தான் இருந்ததுங்கண்ணா.
ஆ.
இப்போ போர் போட்டு நம்ம சோலார் செட் பண்ணி இபிக்கெல்லாம் வந்து வசதி பத்தாதுங்கண்ணா, செலவும் அதிகமாக வரும்.
இபி அதிகமாக செலவாகுமா?
ஆமாம், அதிகமாக செலவு வருங்கண்ணா.
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ செல்கானில் வந்து 4 HP மோட்டருங்கண்ணா, 6 பேனல் போட்டிருக்காங்க.
ஆ. ஓ, 6 சோலார் பேனல். ஆ ஆ.
ஆமாங்கண்ணா. இப்போ இதில் 2 இன்ச்சு தண்ணி குறையாதுங்கண்ணா.
2 தண்ணி குறையாது. சரி, எனக்கு தெரியும், எனக்கு ஏன் இப்போ விவசாயிகளுக்கு தமிழ்நாட்டில் வந்து விவசாயிகளுக்கு ஃப்ரீ சர்வீஸ் கொடுக்குறாங்க, ஏன் அதெல்லாம் தாண்டி செல்கானில் வந்து சோலார் வாங்குனீங்க?
ஆமாங்கண்ணா. சோலாரில் வாங்குறது வந்து இபிக்கு சர்வீஸுக்கு போனோம்னா ரொம்ப நாள் ஆகுங்கண்ணா, செலவும் அதிகமாகும். ஃப்ரீ நாளெலாம் சொல்ல முடியாதுண்ணா, ரொம்ப நாள் ஆகும்.
ரொம்ப நாளாக எவ்வளோ நாள்னு சொல்கிறாங்க? இல்லை, இப்போ நிறைய பேர் இந்த தக்கா ஸ்கீம்லாம் கட்டி வாங்குறாங்களா? அது இல்லையா?
தட்கா ஸ்கீம் இப்போ இல்லைங்கண்ணா. இல்லை இல்லைங்கண்ணா.
ஆ. இப்போ இந்த பூந்தோட்ட சர்வீஸுங்கிறாங்க, பணம் கட்டி வாங்குறது.
அது வாங்குறாங்கன்னா பக்கத்துலேயே வாங்கியிருக்காங்க. இங்கே பக்கத்தில் வாங்கியிருக்காங்க.
ஆ.
அவங்க 4.5 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்காங்கண்ணா.
4 லட்சம் செலவு பண்ணி சர்வீஸை வாங்கியிருக்கிறாங்க.
ஆமாம், போர் இல்லாமல் சர்வீஸுக்கு மட்டும் இபி ஆஃபீஸுக்கு மட்டும் 4.5 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்காங்க.
ஆ. ஓ, சரி சரி. இப்போல்லாம் எல்லாம் விசாரிச்சிட்டீங்க.
ஆமாங்கண்ணா.
ஆ. எதனா படிச்சிருக்கீங்க? ஓ, 10th படிச்சிருக்கீங்க, மெக்கானிக்காக இருக்கிறீங்க.
10th படிச்சிருக்கேங்கண்ணா.
எல்லாம் உங்களுக்கு ஒரு நாட்டு நடப்பு உங்களுக்கு என்னென்னு தெரியுது, என்ன நடக்குது எது நடக்குது தெரிஞ்சுதான் முடிவு பண்ணிக்கிறீங்க.
ஆமாங்க, தெரியுங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
அது ரெண்டு பக்கம் போய் பார்த்துட்டு வந்தால் வாங்கியிருக்கிறீங்க. கண்ணை மூடிக்கிட்டு வீடியோ பார்த்தோன்னே போய் எல்லாம் வாங்கலை.
இல்லை இல்லை, வாங்கலைங்கண்ணா. இல்லை, அப்படி வாங்கலைங்கண்ணா.
ஆ
நான் நல்ல முறையாக அங்கே அரவக்குறிச்சியில் போய் 3 பேருமே நமக்கு வேண்டப்பட்டவங்க.
ஆ
அவங்க 3 பேருமே போய் இடத்த பார்த்தோம். ஃபஸ்ட்டு ஆயில் இன்ஜின் வச்சு ஓட்டிகிட்டு இருந்தார்.
ஆ.
அதுக்கப்புறம் சோலாரு போட்டு ரெடி பண்ணி இப்போ அவரும் பார்த்தீங்கன்னா மானாவாரி இடமா தான் இருந்தது அவருதும், எங்களுது மாதிரியே தான்.
ஓ, மழை வெள்ளம் மாதிரி தான்.
ஆமாம்.
ஆ,
இப்போ ஒரு நல்லா வெள்ளாமையில வச்சு தென்னை மரம்லாம் வச்சுருக்காருங்கண்ணா.
வச்சிருக்காரு. அவர் வச்சு அவர் போட்டு எவ்வளோ நாள் இருக்குங்க?
வச்சுருக்காரு. ஒரு 3 மாதம் இருக்குங்கண்ணா.
ஓ, 3 மாதம் முன்னாடியே போட்டார்.
3 மாதம் இருக்குது போட்டார்.
உங்களுக்கு முன்னாடியே 3 மாதம் முன்னாடியே போட்டார்.
ஆமாங்கண்ணா.
சரி, நான் இன்னொரு கேள்வி. இப்போ வந்து கரூரில் நிறைய இப்போ சோலார் போடுறாங்க. கரூர் மாவட்டம் பெரிய பெரிய லெவலில் டவுன் வளர்ந்துருச்சு.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
இங்கே நிறைய சோலார் போடுறாங்க. அதையெல்லாம் தாண்டி ஏன் இங்கே ஈரோடு மாவட்டம் செல்கானுக்கே வந்தீங்க?
அவங்க வந்து சொல்கிறது ஒவ்வொரு மாதிரி. இப்போ நீங்கள் வந்து கொட்டேஷன் கரெக்டாக கொடுக்குறீங்கண்ணா, கொடுத்த கொட்டேஷன் மாறல, சரியாக இருக்குது.
ஆ ஆ,
அவங்க வந்து என்ன விலைன்னு சொல்லி உத்தரவாதம் கரெக்டாக சொல்ல மாட்டேங்கிறாங்களே.
கொட்டேஷன் கொடுக்குறது இல்லையா?
கொட்டேஷனே கொடுக்கலைங்க, வாய் பேச்சில் தான் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க.
வாயிலே பேசுகிறாங்க, பேப்பரில் எழுதியெல்லாம்.
ஒருத்தர் எம்டி வந்து ஒருத்தர் ஃபஸ்ட்டு வந்து மேனேஜர் மாதிரி ஒருத்தர் பேசுகிறாரு.
ஆ.
அவர் வந்து 4.5 லட்ச ரூபா கொடுக்குறாரு.
ம்.
அப்புறம் இன்னொரு பையன் ஃபோன் பண்ணி நம்பர் கொடுத்துட்றாங்க.
ம்.
இன்னொரு பையன் ஃபோன் பண்ணி என்னங்கிறாப்புல, ஒரு 50,000 ரூபா வித்தியாசம் வருங்க, அதிகமாக வரும் அப்படிங்கிறாப்புல.
ம். ம்.
அப்புறம் உங்களுக்கு ஸ்கீம், கவர்மெண்ட் ஸ்கீம் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
நமக்கு அதுலலாம் நம்பிக்கை இல்லை.
ம்.
அதனால தான் இப்போ உங்களுக்கு வந்து சொன்ன டைமுக்குள்ளேயும் முடிச்சு கொடுத்தீங்க, சொன்ன அமௌண்ட்டுக்குள்ளேயும் முடிச்சு கொடுத்துருக்குறீங்க.
முடிச்சு கொடுக்குறாங்க, வேறு எதுவும் வாங்கலை.
வேறு எதுவும் இல்லை.
கொட்டேஷனுங்களும் 4 பக்கம் பிரிண்ட் அவுட் எடுத்து கையில் கொடுக்குறாங்க, இல்லை பேப்பரில் எழுதி கையில் கொடுக்குறாங்க.
ஆமாங்கண்ணா. அது நாங்கள் வந்து பணமே கட்டல, கம்பெனி பார்க்க வர்றதுக்கு அப்போவே எங்களுக்கு கொட்டேஷன் கொடுத்துட்றாங்கண்ணா.
ஆ, கொட்டேஷன்.
எங்ககிட்ட எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமையே கொட்டேஷன் கொடுத்துட்றாங்க.
ம். ம்.
கொட்டேஷன் கொடுத்ததை விட எங்களுக்கு கம்மியாக தான் கொடுத்துருக்காங்களே தவிர அதிகம் போனதில்லை.
அதிகமாக போகல. சரி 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 சரி, நம்ம பேனல் பார்த்துடலாம். ஏன்னா உங்களுக்கு மெயினாக அந்த டிரைவ் வந்து நம்ம பார்க்கணும்.
சரிங்கண்ணா, பார்த்துக்கலாம்.
இது எப்படி ஆன் பண்ணுறீங்க?
ஆனால் ஆன் பண்ணுறதுக்கு வந்து எம்சிபியில் தாங்கண்ணா.
எம்சிபி தான், ஜஸ்ட் ஒரு எம்சிபி தான், வேறு இதில் என்ன எதுவுமே கிடையாது.
ஆமாங்கண்ணா. அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை, வேறு எதுவும் இல்லைங்கண்ணா.
சரி, இதில் என்னென்ன இப்போ பார்க்கலாம்?
இப்போ இதில் வந்து இது ஸ்பீடுங்கண்ணா வச்சு
ஸ்பீடு, ஹச்சுங்கிற ஸ்பீடு இப்போ 5001.
5001ங்கண்ணா ஓடுதுங்கண்ணா.
இப்போ 5001 ஆர்பிஎம்ல இதில் ஓடுது. ஸ்பீடுங்க 5000 ஆர்பிஎம்ல ஓடுது.
ஆமாங்கண்ணா.
டி டைமு. அடுத்து இருக்குண்ணா, இது வந்து ஃப்ரீக்குவன்சி 85 ஃப்ரீக்குவன்சியில் ஓடுது.
ஓடிட்டுருக்குங்கண்ணா.
அடுத்தது சி கரண்ட்டு ஒரு 7 ராம்ஸில் ஓடிட்டு இருக்குது.
சரிங்கண்ணா. ஓடிட்டுருக்குங்கண்ணா.
வோல்டேஜ் 195 வோல்ட்டில் வருது.
ஆமாங்கண்ணா.
அடுத்தது இது டிஜிட்டல் வோல்டேஜ் டினா 276 DC வோல்டேஜில் ஓடுது.
ஓடிட்டுருக்குங்கண்ணா.
இப்போ இந்த டிரைவில் வேறு எதுவுமே உங்களுக்கு கிடையாது, ஜஸ்ட் எம்சிபி ஆன் பண்ணால் போதும்.
எதுவுமே இல்லைங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
சரி, நான் அந்த போரை பார்த்துடலாம். பார்த்து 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 வேறு கம்பி இருக்குது, பார்த்து
ஆமாம், இருங்கண்ணா, அதே கவனிக்க மாட்டேங்கண்ணா.
பார்த்து. இது எதுக்கு நான் பிடிக்கிறாங்க?
அண்ணா இடி தாங்கிங்கண்ணா.
இடிதாங்கி.
இடி தாங்கி
இது சரி, உங்களுக்கு சொன்னாங்களா எதுக்காக வேலை செய்யுதுன்ட்டா?
வைக்கணுன்னாங்கண்ணா.
ஆ ஆ, இடி விழுந்துச்சுன்னா,
வச்சுக்கிறது சேஃப்டி தானே. இப்போ எதுக்கு நமக்கு போர்டுக்கோ இதுக்கோ எதுக்குமே.
ஆமாம், இடி விழுந்துச்சுன்னா அங்கே இதில் இறங்காமல் இதில் இறங்கி போயிடும்.
ஆமாங்கண்ணா.
சரி, இப்போ இந்த போர் எத்தனை அடி ஆகுங்கண்ணா?
600ங்கண்ணா.
600 அடி.
600 அடி.
எவ்வளோ அடி இறக்கிங்க?
550 இறக்கியிருக்கிறேங்க.
550 அடிங்க.
550 இறக்கி.
பைப்பு சைஸுங்க 1.5 இன்ச்சு.
ஒன்றரைங்கண்ணா. ஒன்றரை.
சரி, ஓகே. சரி, நான் தண்ணி பார்த்துலாம். தண்ணி எவ்வளோன்ட்டு பார்த்து வாங்க.
இதெல்லாம் சோளம் போட்டிருக்கிறீங்க. ஆ ஆ
ஆமாங்கண்ணா, சோளம் கம்புங்கண்ணா. இது இந்த பாத்தி மட்டும் சோளம் கம்புங்கண்ணா.
ஆ சோளம் மட்டும்தான்.
அடுத்தது எல்லாமே சோளம் மட்டுங்கண்ணா. சோளம் மட்டுங்க.
சரி, ஓகே. இல்லை சோளம் முளைச்சி வந்துருச்சு.
முளைச்சி வந்துருச்சுங்கண்ணா.
உங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 15 நாள் 15 நாள் இருந்தால் போதும்.
5 நாளுங்கண்ணா. இப்போ அவ்வளோதான். இன்னும் அடுத்த தண்ணியே வந்து நீ இப்போ ஒரு தண்ணி முழு பாஞ்சிருச்சுங்கன்னா நீ அடுத்தது இன்னும் ஒரு 2 நாள் கழித்து விட்டோம்னா சீக்கிரமாக வந்துடுங்கண்ணா.
ஆ ஆ வந்துடும். சரி, நான் ஆன் பண்ணுங்க, அதையும் ஆஃப் பண்ண ஆன் பண்ணுங்க, ஆன் பண்ணுங்க.
இருங்கண்ணா வரேன்.
இப்போ உங்களுக்கு இவ்வளோ தண்ணி வருது. ஆ இப்படியே நீங்கள் வந்து நேராக அப்படியே பைப் மூலம்
ஆமாங்கண்ணா. நேராக போர்லேருந்தே அப்படியே நான் பாய்ச்சிட்டு இருக்கிறேங்கண்ணா.
பாய்ச்சிட்டு இருக்கிறீங்க. ஆ ஏன்னா வேறு வழி இல்லை.
பாய்ச்சிட்டு இருக்கிறோம்.
இப்போ இவ்வளோ செலவு பண்ணிக்கிறீங்க, அதுக்கான ரிசல்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
ஆ ஆ பரவாயில்ல. இப்போ இதுக்கெல்லாம் அதை தென்னை மரம் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப
வச்சுக்கலாங்கண்ணா. அதுக்கு தான் இந்த இடம் இங்கே.
உங்களுக்கு எவ்வளோ காடு இது?
அண்ணா இது மொத்தம் 2.67ங்கண்ணா.
ஓ, 3 ஏக்கரா பக்கமா.
ஆமாங்க ஆமாங்கண்ணா.
இப்போ 3 ஏக்கராவுக்கு இந்த போரு இந்த இதுதான் போதும்,
ம் போதுங்கண்ணா. நீட்டாக தாராளமாக பாய்ச்சலாம்.
பண்ணிக்கலாம். சரி, இப்போ இதுக்கு நான் சொன்ன மாதிரி ட்ரிப்பு பண்ணிட்டீங்கன்னா இன்னும் ஆள் வேண்டியதில்லை, தென்னை ஈஸியாக போயிடும்.
ஆமாங்கண்ணா. அது வேண்டியதில் கொஞ்சம் வேலை ஈஸியாக போயிடும்.
தென்னை மரத்தை வச்சுட்டு ட்ரிப்பு போட்டிங்கன்னா நிழலுக்கு அது பூமிக்கு ஒரு மதிப்பு வந்துடும். இந்த தண்ணி எல்லாமே ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம், பயன்படுத்திக்கலாங்கண்ணா.
சரி, நான் இப்போ நம்ம விவசாயிகளுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
விவசாயிகளுக்கு இப்போ இது சோலார் வந்து இபிக்கு ஆஃபீஸு செலவு பண்ணுறதை மட்டும் இப்போ நான் செலவு பண்ணியிருக்கிற மொத்த டோட்டலாக.
ஆ ஓ, ஆஃபீஸ் செலவு பண்ணுறதுலேயும் தண்ணி எடுத்துட்டீங்க.
ஆமாங்கண்ணா.
ஆ மொத்த செலவு பைப்பு கீப்பு எல்லாமே விவசாயத்துக்கு வந்துட்டீங்க.
தண்ணி எடுத்து இப்போ விவசாயமே இப்போ விவசாயத்துக்கே பண்ணியாச்சுங்கண்ணா. அதிகபட்சம் ஒரு 3.5 லட்ச ரூபாயில எனக்கு எல்லா வேலையுமே முடிஞ்சுங்கண்ணா.
ஆ முடிஞ்சு போச்சு. ஏன்னா சில இது பார்த்தீங்கன்னா நீ என்னதான் போட்டாலும் ஓல்டேஜ் பிரச்சனை வருது. இப்போ டிரான்ஸ்ஃபார்மர் நீங்கள் சர்வீஸே கொடுத்தாலும் சில இடத்துல ஓல்டேஜ் கம்மியாக வந்து மோட்டர் ஓட்ட முடியாமல் ஏகப்பட்ட இடத்துல பிரச்சனைகளை விவசாயிகள் சந்திக்கிறாங்க.
ஆமாம், வருது வருது வருதுங்கண்ணா, வருது. இப்போ எங்களுக்கு டெக்ஸ்டைல் பார்க்கு பக்கம்தாங்கண்ணா.
ஆ
ஆனால் எங்களுக்கு வந்து லோ வோல்டேஜ் தான்.
ஓ, லோ வோல்டேஜாக வரும்.
லோ வோல்டேஜ் தான் வருது.
ஆ
திடீர்னு பார்த்தா பவர் அதிகமாக வரும்.
ஆ இப்போ அது வந்து மோட்டர் காயிலே போயிருமா?
அப்புறம் பார்த்தா
மோட்டரே காயிலே போயிருமா?
போயிடும், கண்டிப்பாக போயிருங்க, போயிடும்.
ஆ விவசாயம் பண்ண முடியாது. இப்போ இது உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
இது வந்து எப்பவும் நார்மலாக இருக்குங்கண்ணா.
ஆ இல்லை, காலைல எத்தனை மணிக்கு ஆன் பண்ணுறீங்க?
எங்களுக்கு ஒரு ஏழைகளுக்கு ஆன் பண்ணுவோங்கண்ணா.
7:15.
ஏழைகள் சாயந்தரம் 5 மணி ஆயிருங்கண்ணா.
சாயந்தரம் 5 மணி.
5 மணி ஆயிரும்.
ஓ, நீங்கள் இப்போ
இப்போ ரெண்டாவது உங்களுக்கு பூமி வந்து வறண்ட பூமி இல்லை, அதனால் இப்போ இனிமேல் ரெகுலர் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி குடிக்கிறது குறையும்.
ஆ தண்ணி கம்மியாக குடிக்கும், கம்மியாக குடிக்கும், தண்ணியாக குடிக்கும்.
கம்மியாக குடிக்கும்.
இல்லை அதிகபட்சம் ஒரு 15 நாள் மழை, பருவமழை ஸ்டார்ட் ஆயிரும்.
வந்துடுங்க.
பருவமழை ஸ்டார்ட் ஆகி கொஞ்சம் நிழல் கட்டிச்சுன்னா ஈஸியாக பாஞ்சு வந்துடும்.
ஈஸியாக இருக்குண்ணா.
ஓகே, எங்களுக்கு ஒரு திருப்தி. ஏன்னா இப்போ இந்த மாதிரி ஒரு சும்மா கிடக்கிற பூமியை வந்து நாங்கள் கொடுக்குற சோலாரில் விவசாயம் பண்ணுறது.
பரவாயில்லைங்கண்ணா.
இப்போ காடு ஒரு காஞ்சி போன காட்டில் ஒரு வெள்ளாமை, அது விவசாய பூமியாக தரிசு நிலத்தை வந்து விவசாய பூமி மாத்துறது எங்களுக்கு ஒரு திருப்தி.
ஆமாம். இப்போ இவங்க உங்களோட இது இல்லைனாங்கண்ணா அங்கே பாருங்கள், அந்த இடம் மாதிரியே தான் இருக்கும்.
ஆ எல்லாம் அது மாதிரி ஆடு மாடு மேய்க்கிறது தான் ஆகும்.
ஆடு மாடு மேய்க்கிறது தான் ஆகுங்கண்ணா.
அதெல்லாம் வச்சுக்கிறீங்க? ஆடு மாடு வச்சுக்கிறீங்களா?
இருக்குங்கண்ணா.
எவ்வளோ வச்சுக்கிறீங்க?
மாடு வந்து இப்போ 2 மாடு இருக்குங்கண்ணா.
ஆ
ஆடு வந்து முதல்ல அதிகமாக வச்சுருந்தேன், இப்போ ஆடு இல்லை.
இல்லை.
எல்லாம் இந்த வெள்ளாமை வந்து ஆடு மாட்டுக்கு பயிர் இல்லாதனால தான் எல்லாம் குறைச்சிட்டாங்க.
ஆ நீ சொல்ற மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் இந்த பூமியில் இந்த மண்ணில் ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் டைம் தண்ணி பாயுது.
இதுதான் ஃபஸ்ட்
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஆமாங்கண்ணா.
இதோட வாழ்க்கையோட ஹிஸ்ட்ரியிலே வரலாற்றுலேயே இதான் ஃபர்ஸ்ட் டைம் தண்ணி பாயுது.
இப்போ வரலாறுலேயே ஃபஸ்ட்டு இதுதான்.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்கண்ணா.
உங்களோட வாய்ப்புகள்.
நன்றிங்கண்ணா.